Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில், அதுவும் நல்ல சாஃப்டான ரவா கேசரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி செஞ்சுருக்கிற ரவா கேசரின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடு கோயில்களில் பிரசாதமாக கொடுப்பாங்க. ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கிறதோட ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரவா கேசரி ஆறின பிறகு நல்லா சாஃப்டாகவே இருக்கிறதும், அதாவது கட்டியாகாமல் சாஃப்டாகவே இருக்கிறதுக்கு என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வீடியோவில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லே ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய ரவா கேசரி, சர்க்கரைலாம் போட்டு செய்யக்கூடியது எப்படி செய்யணுங்கிறது போட்டிருக்கிறாங்க. அந்த recipe யோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரவா கேசரி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ ரவா கேசரி பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்து நம்ம வெல்லம் தான் பயன்படுத்த போகிறோம். அதுக்காக நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கிறேன். அதுக்காக ஒன்றரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மீடியம் தித்திப்பு இருக்கும். உங்களுக்கு நல்ல இனிப்பு சுவையில் கேசரி வேணும்னா நீங்கள் ரெண்டு கப்பு வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி ஊற்றி நம்ம கரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்காக எந்த கப்பில் நீங்கள் வெல்லம் ரவை அரைக்கிறீங்களோ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம பாகுலாம் காய்ச்ச போகிறது கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா வெல்லத்தில் தூசு மண் இருக்கும் இல்லையா, அதை வடிகட்டி எடுத்துக்கிறதுக்காக இதை ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கரைச்சி எடுத்தால் போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு வந்துருங்க. பாகுலாம் காய்ச்ச வேண்டாம். இப்போ இந்த சமயம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை இன்னொரு அடுப்புக்கு மாற்றி சிம்லேயே வச்சிருங்க. இந்த தண்ணி வந்து சூடாகவே இருக்கணும், ஆறிடக்கூடாது. இப்போ இதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கேசரிக்கு தண்ணியும் சூடாக தான் ஊற்றணும். அதையும் நம்ம காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கப்பு ரவை எடுக்க போகிறேன். அதுக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சி வச்சிருக்கிறேன். இன்னொரு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணியை இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றி காய வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தலை தலைன்னு கொதிக்கணும். இதை இன்னொரு அடுப்புக்கு மாற்றி இதையும் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். சைட் பை சைடு நம்ம ரவையும் வறுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ரவை கேசரி பண்ணுறதுக்காக நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து கார்ன் ஆயில் சேர்த்துக்கலாம், இல்லை சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்கலாம், இல்லை ரைஸ் பிராண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். எது வேணாலும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது ஊற்றுறதுனால தான் உங்களுக்கு அந்த கேசரி நல்லா சாஃப்டாக வரும். இதோடவே நம்ம எடுத்திருக்கிற மெஷர்மெண்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன் தேர்டு கப் அளவுக்கு நெய் தேவைப்படும். நெய் வந்து இப்போதைக்கு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கிறேன். மிச்சத்தை நமக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இப்போ இது காஞ்ச உடனேயே இதில் நல்லா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலர்தாச்சை சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த உலர் திராட்சை லைட்டாக பொரிய ஆரம்பிக்கிறப்ப நம்ம வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்குறப்ப தெரியும் பொரிய ஆரம்பிக்கிறது. இந்த சமயம் உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்து அதையும் நல்லா செவக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு இந்த அளவுக்கு செவந்தா போதும். இந்த சமயம் இந்த நெய்யை வடிச்சிட்டு முந்திரி பருப்பு திராட்சையை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதே எண்ணெய் நெய்யிலே நம்ம ரவையை வறுத்துக்கலாம். இன்னைக்கு எடுத்திருக்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாம்பே ரவைன்னு கிடைக்கும். நல்லா சன்னமாக இருக்கிற ரவையாக எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசு பெருசாக இருக்கக்கூடாது. இப்போ இந்த ரவையை மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும், கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா அது வறுத்துக்கிட்டு இருக்கப்ப தண்ணியும் நல்லா தள தளன்னு கொதிக்குது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம ரவை கேசரியில ஊற்றணும். சூடாகாம ஊத்துனீங்கன்னா கட்டிப்படும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரவையும் நல்ல வாசனை அளவுக்கு வறுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணியை ஊற்றிக்கலாங்க. கொதிக்கிற தண்ணியை தண்ணி ஊத்துறப்ப அடுப்பு தீயை கொஞ்சம் சிம்ல வச்சு ஊற்றிக்கோங்க. இதை ஊற்றி நல்லா கலந்து கொஞ்ச நேரம் இந்த ரவையை வந்து வேக விடுங்க. வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வெள்ளை கரைசலை ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து திரண்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு. அடுப்பு தீயை சிம்லேயே வச்சு கலந்து விடுங்க, அதிக தீயில வைக்க வேண்டாம். இந்த மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா வறுத்து வச்ச முந்திரி பருப்பு திராட்சையை சேர்த்துக்கோங்க. கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வெள்ளை கரைசலும் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கணுங்க, ஆறிடக்கூடாது. எது ஆறினாலும் சரி, ரவை வறுபடாமல் இருந்தாலும் சரி, rava kesari கட்டிப்பட்டுட்டு இருக்கும். இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணி ஊற்றி ரவை நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்னா உங்களுக்கு கட்டிப்படாதுங்க. அடுப்பு தீயை சிம்லேயே வச்சு முதல்ல நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கைவிடாமல் நல்லா கலந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த கட்டியெல்லாம் போய் நல்லா kesari வந்து திரண்டு வர ஆரம்பிக்குது பாருங்க. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதுல வாசனைக்காக நம்ம இதுல பச்சை கற்பூரம் சேர்க்க போறோம். பொதுவாக ரவை கேசரியில நம்ம ஏலக்காய் பொடி சேர்ப்போம் இல்லையா, இதுல வந்து க பச்சை கற்பூரம் சேர்க்கிறப்ப அந்த வாசனை நல்லா இருக்கும். சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்க ஏலக்காய் பொடி கூட சேர்த்துக்கலாங்க, அதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ரெண்டுமே சேர்த்து போடணும்னு அவசியம் இல்லை, இது மட்டும் போட்டால் போதும். இப்போ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கிற நெய்யில் ஒரு ரெண்டு டீஸ்பூன்லேருந்து ரெண்டரை டீஸ்பூன் நெய் இப்போ சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாங்க. எக்காரணத்துலையும் அடுப்பு தீயை வந்து அதிகப்படுத்த வேண்டாம். இதை வந்து ஒரு லோ மீடியம் ஃப்ளேம்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு இடைப்பட்டதாக வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சிடலாம். ரொம்ப அதிக தீயில வச்சிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். நல்லா அந்த ரவை வெந்து உங்களுக்கு திரண்டு வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், க அதாவது நம்ம வச்சிருக்கிற பாத்திரத்தில் ஒட்டவே இல்லை, நல்லா வந்து kesari திரண்டு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்க. இப்போ இதில் நல்லா கடைசியாக கொஞ்சம் ஒரு மிச்சம் இருக்கிற ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய்யை வந்து ஊற்றிக்கலாம். நெய் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் செஞ்சு காட்டியிருக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக வேணும்னாலும் நீங்கள் ஊற்றி தாராளமாக செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். நல்ல ஒரு சூப்பர் சாஃப்டான kesari, கரண்டியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். நல்லா அழகாக வருது, மெத்து மெத்துன்னு இருக்கும். இதை நீங்கள் அப்படியே ஆறி போனதுக்கு அப்புறமா சாஃப்டிங்னாலும் இதே சாஃப்ட்னஸில் இருக்கும், உங்களுக்கு கட்டியாகாது. இந்த recipe யை இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.